Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பல வருடங்களுக்கு முன்பு இந்தியில் அமிதாப் பச்சன் நடித்து வெளிவந்து சக்கை போடு போட்ட படம் அமர் அக்பர் ஆண்டனி. அதன் பிறகு தமிழில் சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்து வெளிவந்த சங்கர் ஸ்லீம் சைமன், இதுவும் பெரிய ஹிட் ஆனது. வெவ்வேறு மதத்தை சேர்ந்த இளைஞர்கள்தான் ஹீரோஸ். செம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த வரிசையில் இப்போது வெளிவந்திருக்கும் ராம் அப்துல்லா ஆண்டனி படமும் நல்ல ரிசல்ட்டை பெற்றுள்ளது. சிறுவர்களாக இருந்து இளைஞர்களாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கும் பூவையார், அர்ஜுன், அஜய் அர்னால்ட் மூன்று பேரும் தான் கதையின் நாயகர்கள். ஜெயவேல் எழுதி இயக்கியிருக்கிறார். கதையின் நாயகர்கள் ஒரே வகுப்பில் படிக்கும் ப்ளஸ் டூ மாணவர்களாக நடித்துள்ளார்கள். கொலை செய்யும் துணிச்சல் வாய்ந்தவர்களாக இவர்கள் நடித்துள்ளார்கள். அரசாங்க பள்ளியில் படித்து வருகிறார்கள். படத்தின் ஆரம்பத்திலேயே மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் ஒன்றில் படிக்கும் சிறுவன் ஒருவனை கடத்தி போய் கண்டதுண்டமாக வெட்டி சாக்கு மூட்டையில் கட்டி பப்ளிக்கில் வைத்து விடுகிறார்கள். போலீஸ் கேஸ் ஆகி அந்த ஸ்டேஷனுக்கு அதை விசாரிக்கும் பொறுப்பில் இன்ஸ்பெக்டராக சாய் தீனா வருகிறார். போலீஸ் கான்ஸ்டபிள் சவுந்தரராஜாவும் இந்த கொலையாளியை கண்டுபிடிக்கிறார். விசாரணையில் மூன்று பேரையும் சிறையில் அடைக்கின்றனர். அவர்கள் கொலை செய்தது மிகப்பெரிய தொழிலதிபர் பிடி கம்பெனி போன்ற பெரிய தொழில் செய்பவர் வேலராமமூர்த்தியின் விசாரணை. கடுமையான விசாரணையில் இந்து இளைஞன் ராம் இந்த கொலையில் ஈடுபடவில்லை என்று மற்ற இருவர் சொல்ல அவன் விடுதலை செய்யப்படுகிறான். பள்ளிக்கும் போக ஆரம்பிக்கிறான். இந்த கொலையில் நாலாவதாக ஒரு நபரும் ஈடுபட்டிருக்கிறார். அவர் யாரென்று விசாரிக்கையில் அதிர்ச்சி. பள்ளிக்கூட ஏழ்மை நிலையில் உள்ள மாணவர்கள் ஏன் அந்த கொலையை செய்ய வேண்டும் என்கிற விஷயங்களெல்லாம் படத்தின் இரண்டாம் பாகத்தில் விலாவாரியாக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாளில் பூவையாரை ஹீரோ ஆக்கியே தீருவார்கள். நன்றாக நடித்துள்ளார். மற்ற நண்பர்களும் ஓகே. போலீஸ் கான்ஸ்டபிளாக வரும் சவுந்தரராஜாவுக்கு நல்ல கேரக்டர், பொறுப்புடன் செய்துள்ளார். அடுத்த பொன்னம்பலம் இடத்தை பிடிப்பதற்காக தொடர் முயற்சியில் இந்த படத்திலும் சாய் தீனா இருக்கிறார். இந்த சிறுவர்களா இப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று ஒரு எரிச்சல் ஏற்பட்டாலும் படத்தின் இரண்டாம் பாதியில் அதற்கான காரணத்தை சொல்லி நியாயப்படுத்துகிறார் இயக்குனர். சமுதாயத்திற்கு தீங்கு செய்பவர்களை பற்றி நியாயபூர்வமான கருத்துள்ள படம் என்றாலும் கெட்டதை காட்டிதான் நல்லதை சொல்ல வேண்டுமா என்று நினைக்காமல் இருக்க முடியவில்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.